நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ மீண்டும் ஒரு புத்தக மதிப்புரையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், நம்மளுடைய KAALAVELI அப்படிங்கிற ஒரு சேனலை எல்லாம் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன வேண்டுகோள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு புத்தகம் வந்து ஒரு சிறப்பான புத்தகம். அதாவது ஜெய்ரிகி பதிப்பகம் ஆரம்பித்திலிருந்து எனக்கு ஒரு சிறப்பான புத்தகம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதை எழுதியவர் வந்து ஒரு பெரும் பல்துறை வித்தகர் அப்படின்னு சொல்லலாம். பல்துறை வித்தகர் அவர் ஒரு சிறந்த பத்திரிகையாளர், ஒரு சிறந்த இயக்குனர், சிறந்த நடிகர், திரைக்கதை அமைப்பதில் வல்லவர். திரைக்கதை அமைப்பதில் இந்தியாவில் ஒரு பெரிய முன்னோடி. இவருடைய படங்களை பார்த்து நடிகராகவோ இல்லை இயக்குனராகவோ பரிணமித்த நபர்கள் ஏராளம். அதிலும் வந்து இவர்கிட்ட இருந்து இவருடைய பட்டறையிலிருந்து பயிற்சி பெற்று வந்தவர்கள் மிக சிறப்பான உயரங்களை தொட்டிருக்கிறார்கள், தொட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னே சொல்லலாம். அத்தகு பெருமைக்குரியவர் நமது மதிப்பிற்குரிய திரு kbhagyaraj அவர்கள். அதாவது ஜெய்ரிகி பதிப்பகத்தோட புத்தகங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு புத்தகத்திற்கு பின்னாடியும் ஒரு பின்கதை முன்கதை அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து இதுவும் விதிவிலக்கு அல்ல. இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகள்லாம் இருக்கு. இன்னும் சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற ஒரு 40 வருஷமா பதிப்பில் இல்லாத ஒரு புத்தகத்தை பதிப்பிக்கும் போது அதில் வந்து ஒரு சுவாரஸ்யமான எனது நண்பர் சுரேஷ் கண்ணன், அவரை பற்றி நான் சொல்லணும்னா நிறைய சொல்லணும். அதை பற்றி சொல்றதுக்கு அடுத்தடுத்த புத்தகங்கள்ல நம்ம அவரை பற்றி சொல்லலாம். ஏன்னா ஜெய்ரிகியோட பயணங்களில் சுரேஷ் கண்ணன் இல்லாத ஒரு இடமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ வந்து பாக்யராஜோட புத்தகம், அவருடைய புத்தகம் எப்படி நம்ம கிட்ட வந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசலாம். அதாவது விட்டல்ராவ் சாரோட புத்தகங்களை எல்லாம் நம்ம மறுபதிப்பு கொண்டு வந்துட்டு இருந்தோம். 20 வருஷமா 25 வருஷமா இல்லாத புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்துட்டு இருந்தோம். அப்படி ஒரு சின்ன புத்தகம் ஒன்று இருந்துச்சு. 1994களில் வெளியான சில உலக திரைப்படங்களும் ஆளுமைகளும் அப்படிங்கிற ஒரு புத்தகம். ரொம்ப அருமையான புத்தகம். அந்த டைம்ல வந்த சிறந்த உலக திரைப்படங்களை தேடி தேடி போய் பார்த்து அதை பற்றிய தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டிருப்பார் நம்ம விட்டல்ராவ் சார் அவர்கள். அந்த புத்தகம் இப்போ வந்து ஒரு சின்ன க்ரௌன் சைஸில் வந்தது. இப்போ வந்து அதை மெருகேற்றி இப்போ 2024 ஜெய்ரிகி மூலியமாக வர்றதுனால அதை வந்து இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி அதை கொஞ்சம் வித்தியாசமாக படங்களோட போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் எடிஷன் ஒன்று பதிப்பிச்சோம். சரியா, ஸ்பெஷல் எடிஷன் ஒன்று பதிப்பிச்சிட்டோம். நம்ம வந்து இது வரைக்கும் எந்த ஒரு புத்தகத்தையுமே வந்து ஒரு பெரிய புத்தக வெளியீட்டு விழா நடத்தியெல்லாம் வெளியிட்டது கிடையாது. ஒரு சிம்பிளாக ஒரு எழுத்தாளரோ இல்லை நம்ம சுரேஷ் கண்ணன் அவர்களோ இந்த மாதிரி என்னுடைய நண்பர்கள் வந்து வெளியிட்டு தான் பழக்கம். எனக்கு ஒரு எண்ணம் தோன்றியது, சரி இது ஒரு உலக திரைப்படங்களை பற்றிய ஒரு புத்தகம், நாம ஏன் bhagyaraj சாரை வந்து அப்ரோச் பண்ணக்கூடாது, அவர் முதல் பிரதியை வாங்கிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அப்படி தோணிட்டு இருக்கும்போது அவருடைய தொடர்பு எண் வேணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம RP Rajanayagam sir, அவர் வந்து 1992களில் பாக்யராஜிடம் உதவியாளராக இருந்தவர். அவர் மூலியமாக கேட்டு bhagyaraj சாரோட எண்ணை வாங்கி அவர்கிட்ட பேசி, சார் உங்களை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டு, ஆமாம் ஆமாம் சரி பார்க்கலாமே அப்படின்னாரு. என்ன அப்படின்னாங்க, இந்த மாதிரி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கோம் சார், அந்த புத்தகத்தை நீங்கள் முதல் பிரதியை வாங்கிக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசினேன். இது ஒரு கனவு இல்லையா? நாங்களாம் வந்து சின்ன வயசுல, நான் எல்லாம் சின்ன வயசுலேருந்து bhagyaraj சாரோட பாடல்களை பார்த்து பார்த்து இப்போ கூட ராசுகுட்டிங்கிற ஒரு படம் எவ்வளோ தடவை போட்டாலும் முதல் தடவை பார்க்குற மாதிரியே நம்ம போய் உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். இந்த அனுபவம் எல்லாருக்கும் இருக்கும். ஏன்னா அது எத்தனை முறை பார்த்தாலும் சலிக்காத படங்கள், அவர் இயக்கிய படங்களாகட்டும், அவர் எழுதிய படங்களாகட்டும், ஈவன் அவர் நடித்த படங்களாகட்டும், எவ்வளோ முறை பார்த்தாலும் நம்ம சலிக்காமல் பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படி இருக்கும்போது bhagyaraj சார்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. சரி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தார். அப்போ போய் நான் எப்பொழுதும் போல் நம்ம சுரேஷ் கண்ணன் சார், நான் சுரேஷ் கண்ணன் சார், கூட செந்தூரம் ஜெகதீஷ், நாங்கள் 3 பேரும் போய் உட்காந்து அங்கே வெளியே உட்காந்துட்டு இருக்கும்போது அவருடைய கதைகளை பற்றிய அவருடைய படங்களை பற்றிய நாங்களும் பேசிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்கும்போது bhagyaraj சார் வந்தார். வந்தபோது அவர்கிட்ட உள்ளார போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்து புத்தகத்தை அவர் வெளியிட்டார். மிகவும் சந்தோஷமான தருணம். ஜெய்திகிக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைத்தபடியே நான் அன்னைக்கு எண்ணினேன். அப்போ அவர்கிட்ட நிறைய புத்தகங்களை அவருக்கு கிஃப்ட் பண்ணோம். அவர் ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து பாருங்களேன், அவர் வந்து ஏன் வந்து இன்றைக்கும் வந்து புகழக்கூடியவராக இருக்கிறார், எல்லாருக்கிட்டையும் வந்து அப்டேட்டடாக இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் கொடுத்த புத்தகங்களை உடனே படிச்சுட்டு அடுத்த தடவை நான் போகும்போது சொல்கிறாரு, இந்த புத்தகத்தில் இது இப்படி இருந்துச்சு, அப்படி இருந்துச்சு, அது எப்படி நீங்கள் இவ்வளோ படம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சுரேஷ் கண்ணன் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் மகிழ்வாக கேட்டார். அது வந்து அவருடைய ஒரு ஸ்பெஷாலிட்டினே சொல்லுவேன். அதாவது ஒரு கலைஞன் தன்னை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்காரு, புத்தகங்கள் வாசிக்கிறாரு அப்படிங்கும்போது ஒரு பெருமையான விஷயம். அப்போ சுரேஷ் கண்ணன் தான் சொன்னார், சார் நீங்கள் ஒரு புத்தகம் ஒன்று வெளியிட்டீங்களே சார், சினிமாவை பற்றி ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தை வந்து இப்போ எப்படி சார் வெளியிட்டிருக்காங்களா, இல்லை நீங்கள் பண்ணியிருக்கீங்களா, இல்லை வேறு யாராவது பண்ணிட்டு இருக்காங்களா சார், இல்லை பாக்யாரே வெளியிடுறீங்களா அப்படின்னு கேட்டார். அப்போ நம்மளோட செந்தூரம் ஜெகதீஷ் சார் உடனே சொன்னார், சார் உங்கள் அந்த புத்தகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் 4 வரியில நச்சுன்னு எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருப்பீங்க, அது வந்து எக்காலத்துக்கும் பொருந்துற கட்டுரை சார் அப்படின்னாரு. ஓகே, நானும் சரி ஓகே சார் அப்படின்னு அப்படி பேசிட்டு இருக்கும்போது, ஆனால் அவர்கிட்ட நான் போய் கேட்கணும், சார் இந்த புத்தகத்தை எனக்கு கொடுங்க, ஜேரிகையில் பப்ளிஷ் பண்ணணும் அப்படின்னு நினைத்த ஒரு புத்தகம் ஜாஸ்மின் ஜாஸ்மின் அப்படின்னு ஒரு புத்தகம். அது வந்து 95ஸ்ல நினைக்கிறேன். 95ஸ்ல இது வந்து பாக்யா பப்ளிகேஷனில் வந்த ஒரு சின்ன நாவல். அப்பயே ஒரு வந்து அது ஒரு சயின்டிஃபிக் நாவல்னு சொல்லலாம், ஃபிக்ஷன், சயின்டிஃபிக் ஃபிக்ஷன் வித் மாடர்னைஸ்டோட எழுதுன ஒரு நாவல் வித் அமானுஷ்யம். அது எல்லாமே கலவையாக இருக்கும். அது வந்து ஒரு யங்கான ஒரு அமானுஷ்யம் நிறைந்த ஒரு சயின்டிஃபிக் நாவல். அது ரொம்ப நல்லா இருக்கும். நான் அந்த நாவலை மனசில் வச்சுக்கிட்டு தான் நான் வந்து அவர்கிட்ட போய் கேட்கணும். சரி, அவர் சொன்னால் நம்ம வந்து அந்த புத்தகத்தை வாங்கலாம், பதிப்பிக்கலாம் மறுபடியும். அது ஒரு 95க்கு அப்புறம் வரலைன்னா ஒரு 20-30 வருஷம் கழிச்சு வருது இல்லையா அப்படின்னு நான் யோசிச்சுட்டு உட்காந்துருக்கும் போது இவங்க ஒரு புத்தகத்தை பற்றி சொல்லும் போது அது என்னதான், வாங்க சினிமாவை பற்றி பேசலாம் அப்படிங்கிற புத்தகம். அன்ஃபார்ச்சுனேட்டாக என்னாச்சு, அந்த புத்தகத்தை வந்து அவர் ஒரு மினிமம் குவான்டிட்டி எடுத்து நான் வச்சுருக்கேன். எங்கேயாவது போகும்போது நான் கிஃப்ட்ஸு வந்து புத்தகங்கள் தான் பண்ணுவேன், அதனால நான் கிஃப்ட்டு வந்து புத்தகத்தை பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, பரவாயில்லையே நம்ம எடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் முடிஞ்சால் இன்னும் மறுபடியும் நான் பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். நான் கேட்டேன், சார் ஓப்பனாகவே கேட்டாச்சு, சார் அந்த வாய்ப்பை ஜெய்ரிக்கு கொடுங்களேன் அப்படின்னு. ஜெய்ரிக்கா? சரி பார்க்கலாம், நீங்கள் வந்து ஒரு 2 நாள் கழிச்சு எனக்கு கால் பண்ணுங்க அப்படின்னாரு. சரிங்க சார் அப்படின்னு சொல்லி 2 நாள் கழிச்சு கால் பண்ணேன். சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்களுக்கு ஒரு 2 புத்தகத்தை கொடுத்தாரு. ஒரு நம்பிக்கையோடு நானும் அதை கொண்டுட்டு வந்து வேலைகள்லாம் ஆரம்பிச்சிட்டேன். அதுவும் நம்மளுடைய மானசீக சிறப்பான டைரக்டர் அல்லவா, சரி அதை வந்து இன்னும் ஸ்பெஷலாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோட கவரில் ஒரு சில ஸ்பெஷல் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அவரும் சொன்ன மாதிரியே கொடுத்துட்டாரு. சரி பண்ணிடுங்க, ஜேடிக்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாரு. டக்குன்னு ரொம்ப ஒரு பெரிய கனவு நனவான மாதிரி சரி அப்படின்னு சொல்லிட்டு மிக வேகமாக அந்த புத்தகத்தை வேலை நடத்தி ஒரு 15 நாளில் எல்லா வேலையும் முடித்து வித் ISBNோட அந்த புத்தகத்தை கொண்டு வந்தோம். அப்புறம் அவருக்கு ஃபோன் பண்ணேன். மறுபடியும் ஒரு வாய்ப்பு இல்லை, ஏற்கனவே ஒரு புத்தகத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக அவரை பார்க்கறதுக்கு போன வாய்ப்பு, மறுபடியும் அவருடைய புத்தகத்தையே அவர்கிட்ட கொண்டுட்டு போய் ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை விடுவோமா என்ன? உடனடியாக சார் இந்த மாதிரி புத்தகம் ரெடி, நாங்கள் உங்களை வந்து பார்த்து கொடுக்கணுங்க. அவரு ஷாக் ஆகிட்டார். 15 நாளில் ஒரு புத்தகத்தை ரெடி பண்ணிட்டீங்களா எப்படிங்க அப்படின்னாரு. அதுவும் ஒரு வித்தியாசமாக பண்ணியிருக்கேன் சார், நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கா சொல்லுங்கள் அப்படின்னேன். சரி கொண்டுட்டு வாங்க அப்படின்ட்டாரு. மறுபடியும் இந்த மூவர், நானும் சுரேஷ் கண்ணன் அண்டு செந்தூரன் ஜெகதீஷ், நாங்கள் 3 பேரும் போனோம். மறுபடியும் அவர் கூட ஒரு 2 மணி நேரம் பேசணும். பேசிட்டு அவர் ரொம்ப எளிமையான மனிதர், ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டார். அது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு பெரிய திரைக்கதை ஆசிரியர் நாம் வந்து உயரத்தில் அப்படி வச்சு பார்க்குற ஆள் நம்மளை பார்த்து ரொம்ப கேர் எடுத்துக்கிட்டு என்னங்க சாப்பிட்டீங்களா என்ன அப்படின்னு எல்லாம் பேசி முதல்ல நம்மளை வந்து அவ்வளோ மரியாதையோட கூப்பிடுறதுங்கிறதே ஒரு பெரிய இதாக போச்சு. அந்த புத்தகத்தை கொடுத்தோம், ரொம்ப மனநிறைவுடன் வாங்கி கொண்டார். அதுதான் இப்போ வந்து இருக்கிற வாங்க சினிமாவை பற்றி பேசலாம். வாங்க சினிமாவை பற்றி பேசலாம். அந்த புத்தகத்தில் என்ன இருக்கு? bhagyaraj சார் அவர்களின் திரைக்கதையெல்லாம் எப்படி அமைத்தார், பாரதி ராஜா அவர்களுடன் இருக்கும்போது எப்படியெல்லாம் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மெருகேற்றி அந்த அவர் அந்த இடத்துல கொடுத்துருக்கிற சீன்கள்லாம் பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஓ இந்த சீன் இதனால தான் பெரிய லெவலில் போயிருக்கு அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரியும். அதாவது விளையும் பயிர் முளையிலே தெரியுங்கிற மாதிரி 16 வயது நிலையிலேயே bhagyaraj அவர்களின் திறமை இந்த ஒவ்வொரு சீன்லையும் வெளிப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். அடுத்தது அவருடைய படங்களில் எப்படி நான் ஒரு திரைக்கதை அமைக்கிறேன், இந்த சீன் எப்படி டெவலப் ஆச்சு, நான் எப்படி ஒரு கதையை வந்து டெவலப் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயங்களை பற்றிலாம் நுணுக்கங்களை வந்து எழுதியிருக்காரு. அது வந்து படித்தவர்களுக்கு தெரியும். அது வந்து புதிதாக வரும் இளம் இயக்குநர்களாக இருக்கட்டும், இல்லை திரைத்துறை மீது ஒரு ஆர்வம் இருக்கிறவர்களாக இருக்கட்டும், அவர்களுக்கான ஒரு பெரிய கையேடு அது. அதாவது நிறைய நம்ம இந்த சாய் வித் சித்ரா இந்த மாதிரி இதெல்லாம் பார்ப்போம். இந்த சாய் வித் சித்ரா இப்போ ரீசெண்டாக சினி உலகம் வந்து லொள்ளு சபா விஷயங்கள்லாம் எடுத்த போது பாக்யராஜுடைய சிஷ்யர்களை பற்றி பேட்டி எடுப்பாங்க, ஜிஎம் குமார், பாண்டியராஜன் எல்லாம். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா bhagyaraj சார் கூட அவர்கள் இருந்த காலம் வந்து ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எவ்வளோ விஷயங்கள் கற்றுக்கிட்டோம் சார் அப்படிம்பாங்க. அதுவும் ஒரு சின்னதாக ஒன்றுமே இல்லாத ஒரு சீனை வந்து பெரிய லெவலில் அப்ளாஸ் வாங்க வைக்கிறதுல he is the king. ஒரு மன்னன் சார் அவர். ஒரு ஸ்க்ரீன் பிளேல அவர் ஒரு மன்னன். நாங்கள்லாம் நினைப்போம் இது ஒரு சீனு, இது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நினைப்போம். ஒரு வாரம் கழிச்சு வந்தால் அந்த சீனோட டோனே மாறி இருக்கும், அந்த சீனோட ப்ரெசன்டேஷனே மாறி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நாங்கள் கண்டிப்பாக நேரில் பார்த்தோம். ஏன்னா எங்ககிட்டயே ஒரு கதையை சொன்னார், அருமையான கதை. அது வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பர்ஸ்பெக்டிவ் அப்படி ஒரு யோசிக்க முடியுமா அப்படிங்கிறத பற்றி என்கிட்ட மகாபாரதத்தை பற்றி, ராமாயணத்தை பற்றி ஒரு சில கதைகள்லாம் சொன்னார். எங்களுக்கு உண்மையுமே வாயடைச்சு போயிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு திங்கிங் எப்படி எதாக இருந்தாலும் அந்த ஒரு திங்கிங் ஹைப்போதெட்டிக்கலாக இல்லாமல் ஒரு ப்ராக்டிக்கல் பர்சன் ஒரு திங்க் பண்ணால் எப்படி இருக்கும். ஒரு கதையை வந்து ஒரு கற்பனையாக நம்ம ஆளுங்க எவ்வளவோ சொல்லியிருக்காங்க. அவர் வந்து அதுக்கு ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு ஸ்க்ரீன் பிளே சொல்லுவார். அதுக்கு ஒரு ப்ராக்டிக்கலாக எங்களுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே சொன்னார். இது இப்படி தாங்க இருந்திருக்கணும் அப்படின்னாரு. ஆமாங்க, இது ஃபேக்ட்டு, இப்படி தாங்க இருக்கணும் அப்படின்னு எங்களுக்கு ஆமா சொல்ல வச்சது. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து ஒரு பெரிய சுரங்கம் அப்படின்னே சொல்லுவோம். நாங்கள் ரெண்டாவது தடவை போகும்போது ஒரு மியூசிக் கேட்டுட்டு இருந்தார். அதான் சொன்னார், நான் வரும்போது டியூன் ரெடி பண்ணிட்டு இருப்பேன், மியூசிக் கேட்டுட்டு இருப்பேன் அப்படின்னாரு. ஸோ வாங்க சினிமாவை பற்றி பேசலாம். திரு bhagyaraj அவர்களின் வாழ்க்கை பயண அனுபவங்கள், சினிமாவினான அனுபவங்கள், சினிமாவை அவர் எவ்வளவு நேசிக்கிறாரு, எவ்வளோ நேசிச்சிருக்காரு, இன்னமும் எவ்வளோ நேசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். அது நம்ம வந்து ஒவ்வொரு விஷயமா நான் சொல்லணும். அவர் படங்கள் எல்லாமே ராசுக்குட்டியில் இருக்கிற சீன்ல இருந்து 16 வயது நிலையிலிருந்து அவர் என்னென்னலாம் கற்றுக்கிட்டாரு. அதுவும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, ரீசெண்டாக கூட நிறைய பேட்டிகள்லாம் அவர் சொல்லிட்டு இருந்திருக்கிறார், எப்படி அடுத்தவர்களுடைய கதையை அப்படி பார்க்கும்போது இவருக்கு ஒரு ஸ்கிரீன் பிளே ஓடிட்டே இருக்கும், இது இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, அப்படி இருந்தால் நல்லா இருக்குமே, அந்த மாதிரி விஷயங்களையும் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாரு. ரெண்டாவது, அமிதாப் பச்சன் அவர்களுடனான அந்த அனுபவம். அதாவது ஒரு ஸ்கிரீன் பிளே டைரக்டர்ஸ், ஒரு ஸ்கிரீன் பிளே ரைட்டர் அப்படின்னா அந்த சீனை பற்றி பேசாம நம்ம வந்து எப்படி வந்து எமோஷனலாக வந்து கனெக்ட் பண்ணணும், எமோஷனலாக ஆடியன்ஸோட எந்த அளவுக்கு கனெக்ட் பண்ணணும், எய்தர் அந்த கேரக்டர் ஆகட்டும் இல்லை அந்த சீன் ஆகட்டும், அப்படிங்கிற அந்த நுணுக்கத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறாரு. அப்படிதான் அந்த அமிதாப் பச்சனோட ஆக்ரி ரஸ்தால வர அந்த ஒரு சீன் சார் வந்து எழுதியிருப்பாரு. அதாவது அமிதாப் பச்சன் வந்து பேசுறாரு, அதாவது அந்த சமாதியில வந்து இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிறாங்க. அப்போ வந்து அமிதாப் பச்சன் வந்து அப்பா அமிதாப் பச்சன் இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை இங்கிலீஷ்ல பேசினா கனெக்ட் ஆக மாட்டாங்க, நான் ஹிந்தியில தான் பேசணும், அப்போதான் என்னுடைய இது ஒத்துக்குவாங்க, என்னுடைய ஃபேன்ஸ் ஒத்துக்குவாங்க, இல்லை ஹிந்தி ஃபேன்ஸ் ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க, எமோஷனலாக நீங்கள் இங்கிலீஷில் பேசினாதாங்க ஒத்துக்குவாங்க அப்படிங்கும்போது அவருக்கு பிடிக்காம, ஓகே இருந்தாலும் Amitabh Bachchan is a director's actor, நீங்கள் என்ன சொல்றீங்களோ நான் ஒத்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவரும் அதுக்கு தகுந்த மாதிரி அதே சீன் அவர் எதிர்பார்த்த மாதிரி எடுத்திருக்காரு. அப்ளாஸ் வாங்கியிருக்குது அந்த ஒரு சீன்ல, அப்படியே ஆர்ப்பரிச்சிருக்கிறாங்க அமிதாப் பச்சன் அவர்களுடைய ரசிகர்கள். உடனடியாக அவர் bhagyaraj சாரை பார்த்துட்டு நீங்கள் சொல்றதாங்க கரெக்டு, டைரக்டர் is director அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சின்ன சின்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து நம்ம அமிதாப் பச்சன் அப்படி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஊர் டைரக்டர் இங்கிருந்து போய் ஒரு பெரிய வெற்றி கொடி நாட்டியிருக்கிறாரு அப்படிங்கும்போது நமக்கு அது ரொம்ப பெருமையான விஷயம். இந்த புத்தகத்தை கண்டிப்பாக நீங்கள் சினிமா ஆர்வலர்களாக இருந்தாலும் சரி, சினிமாவை கற்றுக்க போறவங்களா இருந்தாலும் சரி, சினிமாவை நேசிக்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை bhagyaraj சாரோடைய லைஃப் எப்படி இருந்திருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்து பரவசப்படணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, கண்டிப்பாக இந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படிக்கணும். என்னுடைய நண்பர் சுரேஷ் கண்ணன் வந்து ரொம்ப செந்தூர் ஜெகதீஷ் ரெண்டு பேருமே சொல்லிட்டாங்க, அந்த கவரை பார்த்துட்டு ரொம்ப நல்லா கவர் டிசைன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாங்க. அதுவும் ஒரு பெரிய பாராட்டு ஜெய்திக்கு பதிப்பதற்கு. அதுக்கு வந்து எப்பயுமே நான் வந்து இந்த பதிப்பக விஷயத்துல நான் நன்றி கூறிக்கொள்வது என்னுடைய நண்பன் ஜீவகரிகாலன் அவர்களுக்கு தான். யாவரும் பப்ளிஷர்ஸ். அவர் ஒரு சிறப்பான ஒரு டிசைனரை நமக்கு கையில் கொடுத்தாரு. அந்த டிசைனரோட கைவண்ணம் தான் அந்த வாங்க சினிமாவை பற்றி பேசலாம், வாங்க சினிமாவை பற்றி பேசலாம். கண்டிப்பாக நீங்கள் வாங்கி படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யம், அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், பக்கங்கள் போகிறதும் தெரியாது. நீங்கள் அந்த படங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த படங்கள் உங்கள் மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். மீண்டும் அந்த படங்களை உங்களை பார்க்க தூண்டும். அதனால் கண்டிப்பாக அந்த புத்தகத்தை நீங்கள் வாங்கி படித்து பயன்பெறுங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மறுபடியும் கேட்டுக்கொள்கிறேன், என்னுடைய சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்புறம் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பாருங்கள். இன்னும் சுவாரஸ்யமான புத்தகங்கள் தகவல்களோடு உங்கள்.